ஒரு காலத்தில் அழகான ஒரு பெரிய ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தை ஒரு நல்ல குணம் கொண்ட ராஜா மற்றும் ராணி ஆட்சி செய்து வந்தார்கள். அவர்களுக்கொரு மகன் இருந்தான். அவன் ஒரு இளம் மற்றும் நல்ல குணம் கொண்ட இளவரசன். ஆனால் இளவரசனுக்கு ஒரு பெரிய கவலை இருந்தது.
அம்மா, அப்பா, நான் ஒரு உண்மையான இளவரசியை திருமணம் செய்ய வேண்டும். அவள் நல்ல மனம் கொண்டவளாகவும் உண்மையான அரச குடும்பத்தை சேர்ந்தவளாகவும் இருக்க வேண்டும். ராஜா மற்றும் ராணி மகிழ்ச்சியுடன், நிச்சயம் மகனே, நாங்கள் உனக்காக தேடி பார்த்து வருகிறோம் என்றார்கள்.
இளவரசன் பல நாடுகளுக்குச் சென்றான். பல அரண்மனைகள், பல ராஜ்யங்கள். ஆனால் ஒவ்வொருவரிடமும் ஏதோ ஒன்று குறைவாகவே தோன்றியது. இவள் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவளா? இவள் உண்மையிலேயே இளவரசியா? என்று அவனுக்கு சந்தேகம் எழுந்தது. அவன் மனம் சோகமாகி மீண்டும் தன் அரண்மனைக்கு திரும்பினான்.
ஒரு இரவு மின்னல் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. அந்த நேரத்தில் அரண்மனை கதவின் முன் தடதட என்று யாரோ தட்டினார்கள். கதவை திறந்த ராணி முழுவதும் நனைந்த ஒரு இளம் பெண்ணை பார்த்தாள். அவள் சொன்னாள், நான் ஒரு இளவரசி, மழையில் வழி தவறி வந்தேன். ஒரு இரவு தங்க அனுமதியுங்கள்.
அந்த பெண் அரசரத்தினம் போல அழகாக இருந்தாலும் அவள் தோற்றம் மிகவும் சோர்வாக இருந்தது. ராணி மனதில், உண்மையான இளவரசியா? ஒரு சோதனை செய்து பார்ப்போம் என்று நினைத்தாள். ராணி ஒரு சிறிய பட்டாணி எடுத்தாள். அதை ஒரு படுக்கையின் அடியில் வைத்தாள். அதன் மேல் ஒன்று, இரண்டு, மூன்று, பத்து மெத்தைகள் மற்றும் பத்து தலையணைகள் வைத்தாள். அந்த இளம்பெண்ணை அந்த படுக்கையில் உறங்க வைத்தாள்.
அந்த இரவு அந்த பெண்ணுக்கு தூக்கம் வரவில்லை. ஐயோ, என்ன இது? எனக்கு முழு இரவும் தூக்கம் வரவில்லை. ஏதோ கடினமான ஒன்று என் முதுகை குத்துவது போல இருந்தது என்று அவள் காலை சொன்னாள். அதை கேட்ட ராஜா, ராணி, இளவரசன் மூவரும் ஆச்சரியமடைந்தார்கள். ராணி சிரித்தாள். நீ உண்மையான இளவரசிதான். ஒரு பட்டாணியை கூட உணர முடிந்தால் உன் நெஞ்சம் மிகவும் மென்மையானது.
இளவரசன் மகிழ்ச்சியுடன், நான் தேடிய இளவரசி நீதான் என்றான். அவர்கள் பிரம்மாண்டமாக திருமணம் செய்து கொண்டார்கள். அரண்மனை முழுவதும் சந்தோஷம் நிரம்பியது.